இண்டூரில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு முட்டையுடன் ஆயிரம் பேருக்கு பிரியாணி வழங்கி கொண்டாட்டம்.
வா தலைவா ஜகயுகம் ஆள வா நிறைவா வா முதல்
Dharmapuri கிழக்கு மாவட்டம் நல்லம்பள்ளி மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழக துணை முதல்வரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா இண்டூர் பேருந்து நிலையத்தில் நடந்தது. விழாவிற்கு ஒன்றிய செயலாளர் பெரியண்ணன் தலைமை வகித்தார். விழாவில் கருப்பு சிவப்பு வண்ணத்தில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.
வா திராவிட புதல்வா வா தலைவா ஜகயுகம் ஆள வா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா அச்சம் இல்லை குந்தன்
மேலும் மதிய உணவாக ஆயிரம் பேருக்கு முட்டையுடன் பிரியாணி ஒன்றிய செயலாளர் பெரியண்ணன் பொதுமக்களுக்கு வழங்கினார். விழாவில் முன்னாள் ஒன்றிய செயலாளர் எச்ன அலி சண்முகம், மாவட்ட பிரதிநிதிகள் தங்கராஜ், செல்லப்பெருமாள், பொதுக்குழு உறுப்பினர் நடராஜ், இலக்கிய அணி வெங்கட்ராமன், விவசாய அணி துரைராஜ், சுற்றுச்சூழல் அணி இளங்கவி, பொறியாளர் அணி சூர்யா, சின்ராஜ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு முன்னதாக பட்டாசு வெடித்து வான வேடிக்கையுடன் பிறந்தநாள் விழா துவங்கப்பட்டது.
வா தலைவா ஜகயுகம் ஆள வா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா வா தலைவா ஜகயுகம் ஆள வா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா. அச்சம் இல்லை குந்தன் ஆற்றல் விட எதுவும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை குந்தன் நெஞ்சில் கரையில்லை. ரத்தம் ஒன்றே நமது திராவிட இனமது மொத்தம் ஒன்றே, சூதை வென்றே வா ஐவிரல் காட்டி நின்றே. தளபதி எங்கள் தளபதி, தமிழ் தாய் நாட்டின் வெகுமதி, தளபதி தர்ம தளபதி, வீர தீர தியாக அதிபதி, தளபதி தங்க தளபதி, யூக வியூக தேக புஜபதி தளபதி சிங்க தளபதி தர்ம பராக்கிரம திருநிதி.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில இது பனங்காட்டு நரி, எந்த சலசலப்புக்கு நாம் அஞ்சிட மாட்டோம் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
உங்களில் நான் ஒருவன் என பகரும் பண்பின் தலைவன், கண்களில் சூரியனாய் தினம் சுடரும் படரும் சேவகன், மக்களின் குறை தீர்க்க தன் வாழ்வை சாசனம் செய்தவன், தோள் தொடும் தோழனாய் வந்து அரியாசனம் அதை காண்பவன், கொள்கையிலே தவறா மாமுகில் இவன், சூழ்கையிலே விடாத மழையாம், பொருணையிலே எழாத வானதிகள கருணையிலே தீரா நிதியோன், சங்கினிலே வரா போரோச இவன், பங்கினிலே விடியல் பிறக்கும், கங்கையிலே இல்லாத தூய்மை இவன் அங்கியிலும் மனதிலும் இருக்கும். தளபதி உங்கள் தளபதி, நேயம் கொண்ட சீயம் தளபதி, தளபதி ஒரே தளபதி, இருள் நீக்கும் வளர் வெண்மதி, தளபதி அன்பு தளபதி, இனி மாறும் ஏழை தலைவிதி, தளபதி மக்கள் தளபதி, மாற்றம் வரவுன் ஆட்சி ஏகதி. வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறைவா.